உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிப்ரவரி மாத பலன்கள் உங்களுக்கோசரம் தெளிவாக பேச போறோம். இன்னைக்கு பேசக்கூடிய ராசி ஆகப்பட்டது விருச்சக ராசி. அப்ப இந்த விருச்சக ராசிக்கு கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். கும்பத்துல சனி, புதன், சூரியன். மீனத்துல சுக்கிர பகவானும் ராகு பகவானும், ரிஷபத்துல குரு பகவான், மிதுனத்துல செவ்வாய் பகவான், கன்னியில கேது பகவான். இதுதான் இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப இந்த மாத கிரக அடைவுகளாகப்பட்டது விருச்சக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கிறது? ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. நீங்க தான் ஒரு புதிய விடியலை தேடி போயிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்றேன். அப்ப அந்த போயிட்டு இருக்கிறீங்கன்னா அந்த புதிய விடியல் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கு வந்து ஒரு உதாரணம், உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான். அந்த ராசிநாதன் இப்ப எட்டுல இருக்கிறார். அப்ப ராசிநாதன் எட்டுல மறையலாமா? மறையக்கூடாது. மறைந்தால் கெடு பலன்களை தான் கொடுப்பாரு. ஆனால் ஆறு கூடிய ராசிநாதன் எட்டாம் இடத்தில் மறைவது ஒரு விபரீத ராஜ யோகத்தை உங்களுக்கு கொடுக்கவிருக்கிறார். விருச்சிக ராசிக்காரங்களே, உங்களுக்கு யோகம் எப்படி வருதுன்னு பாருங்க. உங்களுடைய ராசிநாதன் மறைந்தும் நிறைந்த பலனை கொடுக்கவிருக்கிறார். அப்ப இதுக்கு முன்னாண்ட உங்களுடைய ராசிநாதன் ஆகப்பட்டது ஒன்பதாம் இடத்துல நீச்ச கதியில இருந்தார். அந்த நீச்ச கதியில ஒரு மாசம், ரெண்டு மாசம், மூணு மாசம் பக்கத்துல இருந்தார். அப்ப இந்த மூன்று மாத காலமாகவே விருச்சக ராசிக்காரங்கள் எங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் பலம் இழந்திருக்கிறாரு. அப்ப உங்களுக்கு தன்னம்பிக்கை இருக்காது, எதையுமே முழுசா நம்பி செய்ய முடியாது. அண்ணன் தம்பிகள் மூலியமாக போராட்டம், மனசுக்கள், அக்கா தங்கச்சி மூலியமாக நல்லா இல்லை, அதுபோக சொத்துல பிரச்சனை, எந்த முடிவுமே திருப்தியா எடுக்க முடியாது, எல்லாமே உங்களை மீறி போயிட்டு இருக்குது. அப்ப இது மாதிரி ஒரு மன குழப்பத்துக்கு ஆளாகி எதை செய்வது, எதை செய்யக்கூடாது, இப்படி பண்ணிட்டானே இப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தான் நீங்க இருந்திருப்பீங்க. அதை எல்லாமே தாண்டி இப்ப வரப்போறீங்க. அந்த கஷ்டங்களும் அந்த மன வேதனைகளும் உங்களுக்கு தீரப்போகிறது. அப்போ உங்களுடைய ராசிநாதன் எட்டாம் இடத்துல மறைவு ஸ்தானத்துல இருந்தாலும் திடீர் விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகிறது. அப்படின்னா திடீர்னு ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு போவீங்க, இல்லை ஒரு ஸ்டேட்ல இருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு போவீங்க, அப்ப வந்து வெளி தேசம், வெளிநாடு, Singapore, Malaysia, England, Canada, Australia, இது மாதிரி எத்தனையோ உலக நாடுகள்ல ஏதாவது ஒரு நாட்டுக்கு நீங்கள் போகக்கூடிய சூழ்நிலைகள் இந்த பீரியட்ல கண்டிப்பாக வரும். அது போக உங்களுக்கு விஷால பிரச்சனை இல்லைன்னா ஆபீஸ்ல உங்களுக்கு போகிறேன்னு சொல்றாங்க, இப்ப இல்லை அடுத்த மாசங்கிறாங்க, அடுத்த மாசமா அந்த வாய்ப்பு கிடைக்கல. இது மாதிரி ஆபீஸ்ல வெளிநாடு போவதற்குண்டான தடைகள், இல்லை உங்க வீட்டுல நீங்க வெளிநாடு போவதற்கு ஏதாவது தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள் எல்லாமே உடையும். அது நிவர்த்தியாகி உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கண்டிப்பாக கிடைக்க போகிறது. இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்த அதிபதி சுக்கிர பகவான், ஐந்தாம் இடத்த அதிபதி குரு பகவான், இவங்க ரெண்டு பேருமே கிரக பரிவர்த்தனை அடைஞ்சிருக்கிறாங்க. இப்ப ஐந்தாம் இடத்த அதிபதி கிரக பரிவர்த்தனை அடைந்து ஏழாம் இடத்துக்கு போய் அந்த ஏழாம் இடத்துல இருந்து ஏழாம் பார்வையாக உங்க ராசியே பார்க்கிறாரு. அப்ப உங்க ராசியை பார்க்கும்போது எது வந்தாலும் பரவாயில்ல, எந்த பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, நான் ஜமாளிச்சுக்குவேன், நான் அதை எதிர்த்து போராடுவேன், அதில் நான் ஜெயிப்பேன் அப்படிங்கிற தைரியத்தை கொடுப்பார். கொடுத்துட்டாருன்னு சொல்றேன். அப்ப இதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டத்திலிருந்து நீங்க மீண்டு ஏதோ ஒரு தைரியத்தோட ஒரு அசுர வேகத்தோட கண்டிப்பாக நீங்க செயல்பட்டு சக்சஸ் பண்ணிடுவீங்க. அப்போ உங்களுக்கு கோர்ட்டு கச்சேரி பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு நல்லபடியாக முடியும். ஒரு அண்ணன் தம்பி பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பாக தீரும். உங்களுக்கு வந்து வெளி பழக்க வழக்கங்கள், வெளியில வந்து பார்க்க போனா உங்களுக்கு எதிர்ப்போ போட்டியோ பொறாமையோ உங்களுக்கு காரியம் செய்ய விட மாட்டேங்கிறாங்க, ஒரு காரியம் செய்வதற்கு அவங்க தடையா இருக்கிறாங்க, உங்களுக்கு மறைமுகமான எதிர்ப்பு இருக்குது. இது எல்லாத்தையுமே உடைச்சிட்டு வெளியில வந்துருவீங்க. விருச்சிக ராசிக்காரங்களே, விருச்சிக ராசியில் பிறந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ரெண்டு பேர்த்துக்கும் இது சரிசமமான பலன்தான். அதே சமயத்துல விருச்சிக ராசியில் பிறந்த சில பெண்களுக்கு கல்யாணத்துக்கு முன்னாண்டியுமே இப்போ அவங்க படிச்சிருக்கிறாங்க, ஒரு ஒரு டிகிரி முடிச்சிருக்கிறாங்க, இல்லை ரெண்டு டிகிரி முடிச்சிருக்கிறாங்க, அவங்க வேலையை எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க, அவங்க எதிர்பார்த்த வேலை கிடைக்கல. அந்த வேலை இந்த பீரியட்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிச்சவங்களுக்கு நல்லா இருக்குது. அது போக இந்த பிப்ரவரி மாதம் ரொம்ப சூப்பரா இருக்குது. அப்ப நீங்க ஆசைப்பட்ட வேலை கண்டிப்பா கிடைக்கும். அது கவர்மெண்ட் ஜாப்பா இருந்தாலும் சரி, மேல் பதவியா இருந்தாலும் சரி, பிரைவேட் வேலையா இருந்தாலும் சரி, நீங்க ஆசைப்பட்ட வேலை கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை கிடைச்ச வேலை உங்களுக்கு திருப்தியா இருக்கும்.
இது போக உங்களுக்கு ஐந்தாம் இடம் என்பது என்ன? மக்கள். அந்த மக்களுக்கோசரம் தான் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்ப அந்த மக்களுடைய வாழ்க்கையில சில குறைபாடுகள் இருந்தா அது உங்களால ஏத்துக்க முடியுமா? கண்டிப்பா ஏத்துக்க முடியாது. அப்படி உங்க மக்கள் வாழ்க்கையில இருக்கக்கூடிய சில குறைகள், குறைபாடுகள் எல்லாமே இப்ப தீரப்போகுது. இப்ப உங்க மக்களுக்கு மங்கள காரியங்கள், சுபகாரியங்கள் இந்த பீரியட்ல நடக்கும். நீங்க ஆசைப்பட்டுட்டு இருந்த, அவங்களுக்கு தடுங்கலாயிட்டு இருந்த அந்த காரியங்கள் இந்த பீரியட்ல கண்டிப்பாக உங்க மக்களுக்கு நடக்கும். அது ஆண் மக்களுக்காக இருந்தாலும் சரி, பெண் மக்களுக்கு இருந்தாலும் சரி. அது போக அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு வேதனைப்பட்டுட்டு இருக்கிறீங்க. பல கோயிலுக்கு போயாச்சு, யாரோ என்னென்னமோ பரிகாரம் சொன்னாங்க, எல்லாமே செஞ்சாச்சு, ஒண்ணுமே எதுவுமே நடக்கல. ஆனா இந்த பீரியட்ல கண்டிப்பாக அதற்குண்டான வாய்ப்பு கண்டிப்பா கிடைக்கும். அந்த குறைகள் நிவர்த்தியாகும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு வேலையில நல்ல சம்பளம் கிடைக்கல, அந்த வேலையை மாத்தணும், இது இது நடக்குமா அப்படின்னா கண்டிப்பா இதுவும் நடக்கும். அவங்களுக்கு வேலையே கிடைக்கல, அவருக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்குமா? படிச்சுட்டு வேலை இல்லாம ரெண்டு வருஷமா மூணு வருஷமா வீட்லயே இருக்கிறாப்புல, அவருக்கு ஒரு வேலைன்னு கிடைச்சா தான் அவருக்கு ஒரு பொண்ணு பார்க்க முடியும். அந்த வேலை கிடைக்குமா? அவர் எதிர்பார்த்த வேலை கிடைக்குமா? அவர் ஆசைப்பட்ட வேலை கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். நீங்க கவலையே படாதீங்க, இது நடக்கும். இது நூத்துக்கு நூறு நடக்கும். அப்ப இது போக பாத்தீங்கன்னா அவர் வெளிநாடு போகணும், அவருக்கு எவ்வளவோ ஆசைகள் இருக்குது, அந்த ஆசைகள் நிறைவேறணும். எங்க அம்மா எங்க அப்பா என்னை ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க, இல்லை எனக்கு அப்பா இல்லை அம்மா மட்டும்தான், அம்மா எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க, அவங்கள நான் நல்லா வச்சுக்கணும். நான் இங்க என் ஊ எங்க ஊர்ல நான் வெளிநாடு போய் சம்பாரிச்சு நான் ஏதாவது ஒரு பூமி வாங்கணும், இல்லைன்னா ஒரு வீடு கட்டணும், அந்த வீட்டுல அம்மா உட்கார வச்சு அழகு பார்க்கணும் அப்படின்னு ஒரு மனசுக்குள்ள ஆசையா இருக்கும் இல்லைங்களா? எத்தனை பேருக்கு லட்சியமா இருக்குது. அந்த லட்சியங்கள் எல்லாமே பழிக்கக்கூடிய நேர காலங்கள் வந்தாச்சு. விருச்சிக ராசிக்காரங்களே, இது கண்டிப்பா நடக்கும், உண்மை. இப்போ டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க எதுக்கும் பயந்துக்கவே வேண்டாம். குரு வேற உங்க ராசியை பார்க்குது. இப்ப அந்த குரு பார்ப்பதால் பயங்கரமான தைரியம், கோடி புண்ணியம், நீங்க நினைத்தது நிறைவேறும். அது போக அந்த ஏழாம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான் உச்ச பலத்தோடு ஐந்தாம் இடத்துல இருக்கிறாங்க. ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது பேர் புகழ், உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்சது நடக்கும், நீங்க ஆசைப்பட்டதை நீங்க செய்யலாம். அதற்குண்டான எல்லா வாய்ப்புகளையும் அந்த சுக்கிர பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்தே தீர்வார்.
அது போக இந்த ஏழாம் இடம் என்பது கலஸ்தரஸ்தானம். கணவன் மனைவி உங்களுக்குள்ள இருந்த கருத்து வேறுபாடுகள், வாழ்க்கையை பிரிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு நினைச்சீங்க, எதுவுமே இல்லை. அந்த கருத்து வேறுபாடுகள் தீர்ந்து வாழ்க்கையில அந்த பிரிவு அப்படிங்கிறது மறைஞ்சு நீங்க எல்லாருமே நல்லபடியாக சேர்ந்து சேர்ந்து நல்ல வாழ்க்கை வாழக்கூடிய அந்த காலகட்டம் வந்தாச்சு. கவலையப்பட வேண்டாம். உங்களுடைய மனக்குறைகள் கண்டிப்பாக தீரும். அதே சமயத்துல ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறீங்க, நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சவங்க கூட அவங்க மனசு மாறி அவங்க மனசு ரெண்டு பேருமே நல்லபடியாக புரிஞ்சுக்கிட்டு மீண்டும் நீங்க உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை தொடருவீங்க. காதல் கல்யாணங்கள் இந்த பீரியட்ல நல்லபடியாக நடப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. இப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா இங்க எதுக்குமே பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாமே உங்களுக்கு நல்லதாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் சொன்னேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பிப்ரவரி மாதம் புதிய விடியலை தேடி கண்டிப்பாக இது நல்லபடியாக நடக்கும். கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. விருச்சிக ராசிக்காரங்களே, நீங்க எதற்கும் பயப்பட வேண்டாம். உங்களுக்கு நல்ல நேரம் வந்தாச்சு. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமா இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. உங்க ஜென்ம ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கோங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. நேயர்களே, நீங்க நிறைய பேருடைய வீடியோ பார்க்குறீங்க, எனக்கு சப்ஸ்கிரைப் பண்றீங்க, என்னுடைய வீடியோ பார்த்து என்ன வாழ வச்சுட்டு இருக்கிறீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.